Director Lokesh Kanagaraj டைரக்ஷனில் ஒரு படம் வெளிவருது அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஐகானிக் மார்க்கையும் வந்து அவர் வந்து ஏற்படுத்திட்டார். அதுவும் அவருடைய யூனிவர்ஸ் lcu அப்படின்ற ஒரு யூனிவர்ஸில் வந்து ஒரு படம் வருது அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் இன்னமும் அதிகமான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ Coolie படத்துக்கு அடுத்தபடியாக இந்த kaithi two படத்து படமும் வந்து ஆரம்பிக்க போகிறதாக தகவல்கள்லாம் வந்து வெளிவந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த kaithi two வந்து lcu யூனிவர்ஸில் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு படம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இந்த படத்தில் நடிகை Samantha அவர்கள் ஃபீமேல் லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடச்சிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு Samantha அவர்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹிட் கொடுத்து ஒரு படம் கொடுத்து. அதனால் வந்து இந்த ஒரு படம் Samantha மூலயமா வருது அப்படின்னாக்குள்ள ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.